எதையும் அல்ல அருக்குடை என்று சொல்லும் பொழுது அல் யவ் மக்மல் துலக்கும் தீனக்கும் வத்மம் து அலைக்கும் நிஅமதி என் அருளை உங்களுக்கு பூரணமாக்குகிறேன் அல்லாஹ் எதை தன்னுடைய அருளாக ஆக்குகிறான் இஸ்லாமே இப்ப அவனுடைய அருளை அவன் நமக்கு கொடுத்ததற்கு பிறகு அதற்கு மேல் அல்லாஹ் நமக்கு கொடுக்கிற இந்த காசு பணம் செல்வம் வசதியான வாழ்க்கை இதுவெல்லாம் அன்பளிப்பு தான் இதை கொடுத்தாலும் கொடுக்கட்டாலும் இந்த அருக்குடைக்கு ரெண்டு செலுத்தி முடிக்க முடியாது நமக்கு சுஹானல்லாஹ் ஃபசல்லில் ரப்பி கவன் ஹர் பருத்து பழியிடக்கூடிய வணக்க வழிபாடு தொழுகை இந்த ரெண்டையும் அல்லாஹ் நபியே நீங்கள் கடமை என்று நிறைவேற்றுவது வேறு அல்லாவிற்கு நன்றி செலுத்துவதற்காக இதை நிறைவேற்றுங்கள் இன்னைக்கு நமக்கு என்ன தொழுகை ஒரு கடமை அவ்வளவுதான் தொழுகாட்டா நரகம் போயிடுவோம் இதுக்காக தொழுவோம் சமூகத்தில் பெரும் தொழுகை எதற்கு தொழுகலன்னா அல்ல நரகத்தில் வேதனை தந்துருவான் நமக்கு இன்றைக்காவது தொழுகைக்கு செல்லும் பொழுது இந்த தொழுகை என் ரப்பு எனக்கு கொடுத்த இந்த உயிருக்கும் இந்த ஈமானுக்கும் நான் நன்றி செலுத்துவதற்காக என்று நினைச்சு தொழு போயிருக்குமா தொழுகையில் நின்று இருக்குமா ஐயோ தொழுகையை விட்டா காஃபிராயிருவோமே போயிருக்கோம் தொழுகையை விட்டா நரகத்துக்கு போயிருவோமேனு போயிருப்போம் பெரும்பாலான மக்கள் இல்ல மாஷா அல்ல ஆனால் என் ரப்புக்கு நன்றி செலுத்துவதற்காக தொழுகை என்று நினைத்தால் சூழலாக நினைத்தார்கள் இரவு முழுக்க நின்று தொழுந்தார்கள் தொழுகையை நமக்கு இன்னைக்கு அதை முழுமைப்படுத்த முடியாததற்கு காரணம் இதை நன்றியாக நாம் நினைக்கவில்லை அல்லாவிற்கு நன்றி செலுத்தினால் படைப்புகள் அனைத்திற்கும் நன்றி செலுத்துவான் அல்லாவிற்கு நன்றி செலுத்தலையா படைப்புகளுக்கு நன்றியோடு அவன் வாழ முடியாது குறைவான மக்கள் தான் அல்லாவிற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்கள் அமரவர்கள் ஒரு முறை ஒரு பாதையின் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு மனிதர் ஓதுகிறார் துரா செய்கிறார் அல்லாவிடத்தில் கலீல் யா குறைவான அந்த அடியார்களுடைய நினைத்துக்கொள் குறைவான அந்த அடியார்களுடைய நினைத்துக்கொள் என்று துஆ செய்கிறார் அமர் அவர்கள் கேட்டார்கள் மின் ஐன அஜய் தபிஹாத் துஆ இந்த துஆவை எங்கிருந்து கொண்டு வந்தாய் நீ குர்ஆன் ஹதீத்தில் எங்கே இந்த துஆ எப்படி நீ ஓதுகிறாய் அந்த மனிதர் சொன்னார் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே கூறுகிறானே ஓ கலீலும் மின் இபாதிய ஷகூர் குறைவான மக்கள் தான் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்கள் என்று அதைத்தான் நான் சொல்கிறேன் அந்த குறைவான மக்களுடைய அல்லாஹ் என்னை ஆக்கு என்று உமர் அவர்கள் இதைக் கேட்டவுடன் ஃபபகா சையிதுனா உமர் எங்களுடைய தலைவர் உமர் அவர்கள் አሉார்கள் சொன்னார்கள் அவளை பார்த்து குல்லுன் நாசி அஃபகஹு மின் கயா அமர் இந்த மக்களில் எல்லோரும் உன்னை விட புரிந்தவர்கள் மக்களில் எல்லோரும் உன்னை விட சிந்தனையில் மேலானவர்கள் என்பதை உணர்ந்துக் குல் உமரே என்று தங்களை பார்த்தே உமர் அவர்கள்ச் சொன்னார்கள் துக் கலீலுன் மின் இபாதியஷ ஷাকুর ஃசொல்லி ல ரப்பிக அல்லாஹ் கொடுத்த இந்த அருட்கொடைக்கு நபியே நீங்கள் நன்றி செலுத்துங்கள் கவலைகளை மறந்து துக்கங்களை மறந்து அல்லாஹ் கொடுத்த இந்த என்ற தடாகத்திற்காக அல்லாவிற்கு ரெண்டு செலுத்துங்கள் பசல் நிரம்பிக்கவார் அதை தொழுகையின் மூலமாக அறுத்து பழியிடக்கூடிய வணக்க வழிபாட்டின் மூலமாக கடைசியாக அல்லாஹ் முடிக்கிறான் என்றால் வெறுப்பு காரணம் இல்லாமல் ஒருவரை வெறுத்தலுக்கு ஷன என்று சொல்லப்படும் அரபியில் ஒரு காரணம் இல்லாமல் வெறுப்பது காரணமே இருக்காது அது தகுதியே இல்ல வெறுப்பது காண வெறுப்பார் ஏன் தெரியாது உங்களை எதிர்த்தானோ யார் உங்களுக்கு விரோத போக்கை கையாண்டானோ புத்திர முகமது முகமது சந்ததியை இழந்தார் என்று சொன்னானே அல்லா சொல்லிகிறான் அபுத்தர் புத்திரவுடைய பண்மை புத்திர அதனுடைய அதனுடைய எல்லை அது அபுத்தர் அவன்தான் சந்ததி இழந்தவன் யார் யாருக்கு பதில் சொல்வது முகம்மது நபிக்கு எதிராக பேசிய ஒருவருக்கு எல்லாம் பதில் சொல்கிறான் இது என்னுடைய வேலை நபியை இதை நீங்கள் பார்க்காதீர்கள் அவனை பார்த்துக் கொள்வது யார் நான் உங்களை பேசி அவனுக்கு நான் பதில் சொல்கிறேன் இன் ஷானியக்க ஹுவல் யார் உங்களை எதிர்த்தானோ அந்த அபூலகம் அந்த ஆசிபுனு வாயில் இவர்களை போன்றவர்கள் தான் சந்ததியற்றவர்கள் உண்மையா இல்லையா எங்கே அபூலகம் இன்றி அவனுடைய வாரிசுகள் எங்கே யாருக்காவது தெரியுமா தெரியுமா தெரியாது எங்கே ஆசிபுனு வாயில் அவனுடைய வாரிசுகள் தெரியுமா தெரியாது அவளவும் தான் சந்ததியற்றவர்கள் அவர்கள் அல்ல அவனை குறிப்பிட்டு சொல்கிறான் அவன் அபூல் அபூலக இருந்தாலும் இருந்தாலும் அது யார் என்பதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது ஆனால் அபுத்தர் அவன்தான் சந்ததியற்ற இதன் மூலமாக ஒரு பெரிய பாடத்தை எமக்கு கற்பிக்கிறான் எல்லோரும் உங்களை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ள விட்டாலும் உங்கள் எதிர்ப்பவர்கள் உருவானாலும் நீங்கள் அதை குறித்து கவலைப்படாதீர்கள் அது உங்களுக்கு கவலைப்படக்கூடிய விஷயம் அல்ல நீங்கள் செய்ய வேண்டிய பணியை நோக்கி நபியே நீங்கள் முன்னேறுங்கள் மக்கள் உங்களை பேசுவதற்காக கவலை அடைந்து விடாதீர்கள் அல்லாவுடைய தூதருடைய கவலை எதற்கு தன் மகன் இழந்ததை விட தன்னுடைய குடும்பத்தார்களை அதை மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறார்கள் என்ற கவலை நபி அல்லா சொல்கிறான் நபியே அதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம் உங்களுக்கு அல்லா கௌசரை கொடுத்திருக்கிறார் அதற்காக தொடுது அல்லாவிற்கு நன்றி செலுத்தக்கூடிய காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டு நீங்கள் செல்லுங்கள் உங்களுடைய நோக்கத்தை நோக்கி இவர்களை மறந்து விடுங்கள் இவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன் விட்டு விடுங்கள் அவர்கள் அதான் எனக்கு பாடம் உங்களுக்கு பாடம் எல்லாருமே நம்மளை ஏற்றுக்கொள்ளணும் எல்லாருமே நம்மளை விரும்பணும் அப்படின்னு நினைக்க முடியாது இந்த உலகத்தில் எம்மை எதிர்ப்பவர்களும் எம்மை எம் எம் எம்மை வெறுப்பவர்களும் விமர்சனம் செய்பவர்களும் இந்த உலகத்தில் இருந்து கொண்டே இருப்பார்கள் மரணிக்கும் முறை ஒரு நூறு பேருக்கு உங்களுடைய செயல்பாடுகள் பிடிச்சிருக்குன்னா ரெண்டு பேருக்கு பிடிக்காம தான் இருக்கும் அந்த ரெண்டு பேருக்கு ஏன் பிடிக்கலன்னு சொல்லி அவங்க பின்னடையே போனீங்கன்னா இந்த நூறு பேரை விட்டுருவீங்க நூறு பேரை விற்றுவீங்க அபுல் அகரும் ஆசிபனும் வாயிலும் தான் முக்கியம் என்றால் இந்த நபித்தோழர்களுக்கு வழிகாட்டுவது யார் அவர்களை விடுங்கள் நபியே அவர்களுடைய செயல்பாடுகளை அவர்களோடு அவர்களுக்கு நான் பார்த்துக் கொள்கிறேன் அவர்கள் பேசிய விஷயத்திற்காக அல்ல விட மாட்டான் தவறாக ஒரு மனிதரை பற்றி பேசி அவருடைய மனம் புண்பட்டு விட்டால் உண்மையில் அவரிடத்தில் எந்த தவறு இல்லை என்றால் அவர் அதற்கு பழிதீர்க்கிறாரோ இல்லையோ அதை அவர் கணக்கிடுகிறாரோ இல்லையோ அல்ல கணக்கிட்டே தீர்வார் கணக்கிட்டே அல்லா தீர்த்து அவருடைய உள்ளம் காயப்பட்டிருந்தால் அதற்கு அல்லா பழி கொடுப்பான் அவர்களே அல்ல அதற்கு பழிதீர்ப்பான் அவர்களே அதற்காக யார் நம்மளை பற்றி பேசினாலும் சிரிச்சிட்டு போயிடணும் இல்ல போயிடணும் அசுல் அல்லாவிடமிருந்து படிக்க வேண்டிய பாடம் அது எத்தனை எதிர்ப்புகள் விமர்சனங்கள் ஒரு நபியை ஒருவர் கேட்டார் அல்லாவிற்கு வேறு ஆள் இல்லையா உங்களை தவிர வேறொருவரை நபியாக அனுப்புவதற்கு உங்களையா அல்ல நபியாக அனுப்ப வேண்டும் நம்மளை பார்த்து கேட்டா அப்படி இருக்கும் உங்களை தவிர அந்த தீனை சொல்றதுக்கு அல்லா அல்ல ஆளை கொடுக்கலையா உங்களையா இந்த தீனுக்காக அனுப்பணும் உங்களுக்காக அல்ல இந்த மார்க்கத்தை சொல்றதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் எத்தனையோ பேருக்கு எல்லாம் கொடுத்துருக்கா நீங்க தேவையில்லைன்னு உங்களை பார்த்து சொன்ன அப்படி இருக்கும் ஒரு நபியை பார்த்து சொன்னால் இந்த எதிர்ப்புகள் இந்த விமர்சனங்களை எல்லாம் மறந்து நோக்கத்தை மட்டுமே செல்லுங்கள் அல்லாஹ் கொடுத்த அறுக்கொடைகளை நினைத்து முன்னேறுங்கள் அதற்காக தொழுங்கள் அல்லாவை அறுத்து பழியிட அல்லாவிற்காக அறுத்து பழியிடுங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே ஒரு கண்ணியமிக்க ஒரு சமூகமாக வாழ வேண்டிய நாம் ஒரு மதிப்புள்ள சமூகமாக வாழ வேண்டிய நாம் இந்த சோசியல் மீடியாக்களில் நம்முடைய சமூகத்துடைய வாலிபர்கள் செய்ய செய்யக்கூடிய செயல்பாடுகள் கவலைக்கு எம்மை ஏற்படுத்துகிறது ஒரு இஸ்லாமை எதிர்க்கக்கூடிய ஒரு எதிர்ப்பாளர் இஸ்லாமை பற்றிய தவறான கருத்துக்களை முன்வைத்து விட்டால் உடனே கொந்தளித்து என்ன செய்கிறார்கள் அவர்களுடைய மதங்களை பற்றி அவர்களுடைய மதங்களுடைய மதங்களில் இருக்கக்கூடிய வேதங்களை பற்றிய தவறான செய்திகளை இவர்களும் பரப்ப ஆரம்பிக்கிறார்கள் யாருக்கு அந்த வேலை ரசூலுல்லா இஸ்லாமை பற்றி விமர்சனம் செய்த பொழுது அவர்களுடைய மதங்களில் இருக்கக்கூடியவற்றை விமர்சனம் செய்தார்களா அல்லா சொல்கிறான் குரானில் நபியே அவர்களுடைய தெய்வங்களை நீங்கள் ஏசி விடாதீர்கள் ஏசினால் அவர்கள் அறியாமையில் யாரை இயசுவார்கள் ஏசுவார்கள் இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறை என்று பல வாலிபர்களுக்கு தெரியாமல் தவறான விதத்தில் எதிர்ப்பவர்களோடு நடந்து கொள்கிறார்கள் அவங்களை விட்டு விட வேண்டும் அவ்வளவுதான் சிரிச்சுட்டு போயிடுவோம் அவர்கள் கேட்க மாட்டார்கள் நாம் சொன்னால் என்றால் நல்லதை சொன்னாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றால் நல்லதை மட்டும் கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பிச் சென்று விட வேண்டும் அவர்களை எதிர்க்க வேண்டும் என்று நாமும் கிளம்பினால் இது போன்ற மக்கள் இருந்தால் அவர்களை புறக்கணித்து விடுங்கள் அவர்களை அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் இந்த பாடத்தை தான் இந்த சூராய மக்கள்